ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் முருகப்பெருமானுக்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபரில் பாதி பேர் வந்து ஒர்க்கிங் விமனாக இருக்கீங்க அண்ட் ஸ்டூடெண்ட்டாகவும் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் வந்து மார்னிங் எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் குயிக்காக வித்தின் 1 ஹவரில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸு தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கிச்சன் டிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் விமனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் மைண்ட் ஃப்ரீயாக வித்தின் 1 ஹவரில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வித்தின் 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா என்னோடய மார்னிங் கிச்சன் ரொட்டீனை நான் முடிச்சிடுவேன். ஸோ இந்த கிச்சன் டிப்ஸ் எல்லாமே ஒர்க்கிங் விமனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நைட்டு உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் நைட்டே பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இதுவே பார்த்தீங்கன்னா மார்னிங் மிகப்பெரிய பேர்டனை நமக்கு குறைக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேவையான வெசல்ஸ், அதாவது உங்களுடைய ஹஸ்பண்டோட டிஃபன் பாக்ஸ், உங்கள் குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸ், உங்களோட tiffin box, snacks box, water bottle எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்க்கு பக்கத்துலேயே அரேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. இது மாதிரி நைட்டே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுனால மார்னிங் வந்து டிஃபன் பாக்ஸெலாம் தேட வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இருக்காது இல்லையா? எனக்கு இப்போதைக்கு டீ கப்பும் பால் சொம்பும் தான் தேவை. ஸோ அதை நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். டிப் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா மீல் ப்ரிப்பரேஷன். நீங்கள் நெக்ஸ்ட் டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கு தேவையான ரெசிபிஸ் எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நைட்டே வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி கூட நைட்டே அளந்து வச்சுடுவேன். ஸோ மார்னிங் எழுந்து வந்தோடனே நேராக வந்து அரிசியை ஊற வச்சுருவேன். ஸோ மறுநாள் பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் தான் பிளான் பண்ணியிருந்தேன் அண்ட் பீன்ஸ் பொரியலும் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இது ரெண்டுத்துக்குமே வந்து கடலப்பருப்பு தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால் கடலப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸு கண்டிப்பாக வடை செய்யாமல் இருக்கவே மாட்டோம். ஏன்னா இளமாறனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நான் வடை செய்வேன். ஸோ அன்றைக்கும் வடைக்கு தான் கொஞ்சமாக ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி சாதத்துக்கு தேவையான ஆனியன், டொமேட்டோ, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டே ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். என்னது நைட்டே ஆனியன் டொமேட்டோலாம் கூட கிச்சன் கவுண்டர் டாப்பில் அரேஞ்ச் பண்ணுறதா அப்படின்னு நினைக்கலாம். என்னோடய ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா ஹாலில் இருக்குது. ஸோ என்னால் வந்து ஒவ்வொரு முறையும் கிச்சனுக்கும் ஹாலுக்கும் அலைய வேண்டியது இருக்காது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து நான் நைட்டே கிச்சன் கவுண்டர் டாப்பில் ஆனியன் டொமேட்டோலாம் கூட அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். இது பார்க்க சிம்பிளான டிப்ஸாக தான் இருக்கும். ஸோ இது யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 3, ஹாட் வாட்டர் தான். இது மாதிரி ஒரு பெரிய டேக்ஸில் என்ன பண்ணுங்கன்னா நைட்டே வாட்டர் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. மார்னிங் எந்திரிச்சு வந்ததும் கேஸ் ஆன் பண்ணி ஹாட் வாட்டரை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னா ரைஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ரெசிபிக்கு எல்லாமே ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா குயிக்காக உங்களோட ரெசிபி ரெடி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு ஹாட் வாட்டர் தான் வாட்டர் பாட்டிலை கொடுத்து அனுப்புவீங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஹாட் வாட்டரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் 4, இது வந்து நமக்கானது, எனக்கானதுன்னு கூட சொல்லலாம். நம்மள பல பேருக்கு மார்னிங் எந்திரிச்சதும் டீ குடித்தாதான் அந்த நாளே ஒரு ஃபில்ஃபில் ஆன மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா டீ குடித்தாதான் நெக்ஸ்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ எனக்கு தேவையான பாலை மட்டும் கிச்சன்லேயே கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். மார்னிங் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டதுக்கப்புறமா டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம்தான் பூஜை செய்கிறது, மற்ற வேலையே ஸ்டார்ட் பண்ணுவேன். டிப் நம்பர் 5, இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே செக் பண்ணுறது. உங்களோட ரெசிபிக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நைட்டே ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா மார்னிங் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். சப்போஸ் இப்போ வந்து தக்காளி சாதம் ரெடி பண்ணுறேன்னா அதுக்கு வந்து ஸ்பைசஸ் எல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது மார்னிங் அந்த டைமில் எப்படி இருக்கும்? ஸோ ரொம்பவே டென்ஷன் ஆகிடும் இல்லையா? அதே டென்ஷனோடு சமைச்சோன்னா நம்மளோட ரெசிபி நாம் எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக வராது இல்லையா? ஸோ அதனால் வந்து நைட்டே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நைட்டே ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கோங்க. என்னோடய கிச்சனில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா glassware items and ceramics items தான் இருக்கும். இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியல எனக்கு, இந்த செராமிக் ஐட்டம் அதுக்கப்புறம் இந்த ரோஸ் செடி எங்கே பார்த்தாலும் என் கண்ணில் பட்டுடுச்சுன்னா அது வாங்காமல் விடவே மாட்டேன் நான். ஸோ எனக்கு ரெண்டுமே அவ்வளோ பிடிக்கும். இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இது எல்லாமே நம்ம கிச்சனில் அரேஞ்ச் பண்ணி வச்சு பார்த்ததுக்கப்புறமா தெரியும் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ இது மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நைட் ஒரு கிளான்ஸ் செக் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஊறுகாய் தான் வச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து டீ தூள் மாற்றிட்டேன். டீ தூள் கீழவே பார்த்தீங்கன்னா சுகரை வச்சுட்டு இருப்பேன். ஸோ நம்ம டீ போடும்போது ரெண்டும் ஒன்றா அப்படியே எடுத்துடலாம் இல்லையா, அதனால் சுகரை ஒரு சின்ன கண்டெய்னரில் வச்சுருக்கேன். ஸோ மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 kgs வாங்கிட்டு வந்து இந்த செராமிக்ஸ் ஜாரில் ஃபில் பண்ணி வச்சுருவேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரீயூஸ் பண்ணிப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு செராமிக்ஸ் ஜாரும் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுனால ஒன்றுத்தில் கல் உப்பும் இன்னொன்றுத்தில் சால்ட்டும் வச்சுட்டேன். இந்த ரெண்டு செராமிக்ஸ் ஜாரும் பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரிக்கு நாங்கள் முருகர் கோவிலுக்கு போனோம் இல்லையா, அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்கும். செராமிக் ஐட்டம் மட்டும் நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நிறைய டேமேஜஸ் இருக்கும். இந்த குட்டி குட்டி செராமிக்ஸ் ஜார் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் டிமார்ட்டுக்கு போயிருந்தப்ப எனக்காக அவங்க வாங்கிட்டு வந்தது தான் இந்த குட்டி குட்டி ஜார்ஸு. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு சப்ஸ்கிரைபர் தான், அதுக்கப்புறம் தான் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஃப்ரெண்ட் ஆனாங்களே. டிப் நம்பர் 6. ஸோ வெஜிடபிள்ஸும் பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து கட் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நான் வந்து பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் பீன்ஸை நைட்டே கட் பண்ணிவிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே நைட்டே கட் பண்ணிவிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை அப்படியே நைட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. மார்னிங் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு டிப் சொல்கிறேன். நம்மளோட குழந்தைங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வேலை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட பசங்க 3rd standard 4th standard படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணி வச்சிடுறது, அவங்களோட பேக்கை அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து பழகிக்கோங்க. நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Keep supporting me. Thanks for வாட்சிங்.